ஆக கீழே உள்ள நம்மள்ட்ட துவா செய்ய சொல்றாங்க. அதே மாதிரி பாங்கு துவா உங்களுக்கு தெரியும், கேட்கிறமா இல்லையா? ஒவ்வொரு நாளும் பாங்கு சொன்ன பிறகு துவாவுல என்ன சொல்றீங்க? அல்லாஹும்ம இறைவா, ரப்ப ஹாதிஹி தாவத்தி தாமா, இந்த நிறைவான அழைப்புக்கு எஜமானனே, ஆத்தி முஹம்மதனில் வசீலா, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வசீலா என்ற பதவியை கொடு. வபஅத்துஹு மகாமம் மஹமூதன் இல்லதி வஅத்தஹு, நீ வாக்களித்திருக்கிற புகழுக்குரிய இடத்துல அவங்களை எழுப்பிரு அப்படின்னு கேட்கிறோமே. இது ஏன் கேட்கிறோம்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்க சொன்னாங்க. பாங்கு சத்தத்தை கேட்டால் முஅஸ்ஸின் சொல்வது போல நீங்களும் சொல்லுங்கள். நீங்கள் இதா சமயத்துமுல் அஸீன ஃபகூலு மிஸ்லமா யகூல், முஅஸ்ஸின் பாங்கு சொல்வதை கேட்டால் அவர் சொல்ற மாதிரி நீங்களும் சொல்லுங்க. சொல்லி முடிச்ச பிறகு சும்மா சல்லு அலைய, பாங்கு சொல்லி முடித்த பிறகு எனக்கு ஒரு செலவாத்தை சொல்லிவிடுங்கள், பிறகு எனக்காக வசீலாவை கேளுங்கள் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து உங்க துவாவை அவங்க எதிர்பார்க்கிறாங்க. அவங்க எங்க இருக்கிறாங்க, நம்ம எங்க இருக்கிறோம்? உங்கள் துவாவை, ஏன்னா நீங்க உசுரோட இருக்கிறீங்க, நீங்க உசுரோட இருந்துட்டு இருக்க போறீங்க, இருக்குமோ உங்கள்ட்ட கேட்கறாங்க, நீங்க உசுரோட இருப்பீங்க, நான் போயிருவேன், நீங்க ஒவ்வொருத்தர் காலத்துல வரக்கூடியவர்கள் எல்லாம் எனக்காக வேண்டிய அல்லாட்ட ஒரு பெட்டிஷனை போடுங்க. இதுக்காக தான் உழைச்சாங்க, வேற ஒண்ணும் அவங்கள்ட்ட எந்த லாபமும் நம்மளுக்கு நம்மளால அவங்களுக்கு கிடையாது. ஒரு ஆகிரத்துக்காக நம்ம அவங்களுக்கு துவா செய்யறோமே, அது ஒண்ணுதான் நம்ம செலுத்தக்கூடிய நன்றிக்கடன். அப்ப அந்த துவா என்பது மேலே கீழேங்கிற கணக்கெல்லாம் கிடையாது. யாரு வேண்டாலும் யார்கிட்ட வேணாலும் சொல்லலாம். அதே மாதிரி நீங்க எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு இந்த உம்மத்துல சிறந்தவர்கள் யாருன்னு கேட்டா சஹாபாக்கள். இதுல யாருக்கு எந்த டவுட் இருக்கவே முடியாது. ரசூலுல்லாஹ்வுக்கு பிறகு சஹாபாக்கள் தான் உயர்ந்தவர்கள். இத Quran ஏ சான்றிதழ் பண்ணுது. Quran ஏ என்ன செய்யுது? சான்று கொடுக்குது, சிறந்தவர்கள் அவங்க தான் சொல்லி சொல்லுது. அதுல வந்து குறிப்பா வந்து பத்ர் போர்ல உள்ளவங்க சிறந்தவங்க இருக்குது, பையத்துர் ரிதுவான்ல கலந்து கொண்டவர்கள் சிறந்தவர்கள் இருக்குது. இப்படியான பல நெருக்கடியான கட்டத்தில் பின்பற்றினாங்களே அவங்க எல்லாம் சிறந்தவர்கள் Quran ல சொல்லப்பட்டிருக்கு. அப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு காலத்தில் உமரே, உம்முடைய காலத்தில் ஒருவரை நீங்கள் கேள்விப்படுவீர்கள், அவர் உவைஸ், உவைஸ் என்றவருடைய பெயர். அவரை நீங்கள் சந்திக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டால் உங்களுக்காக வேண்டி அவரை வந்து அல்லாஹ்ட்ட துவா செய்ய சொல்லுங்க, உங்களுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் அவரை பாவமன்னிப்பு தேட சொல்லுங்க என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்ட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அந்த உவைஸ்ங்கிறவர் யாரு? அவர் வந்து சஹாபி கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் அவர் இருந்தால் கூட வந்து சந்திக்கல. சந்திச்சு ஈமான், அவர் நேரடியாக சந்திச்சு ஈமான் கொண்டாலும் சஹாபி ஆக முடியும். சந்திக்கல. அவர் பத்ர்ல கலந்துக்கல, உஹதுல கலந்து கொள்ளல, பையத்து ரில்வான்கிற தியாகத்துல கலந்து கொள்ளல, ஹிஜ்ரத்துங்கிற இந்த தியாக பயணத்துல கலந்து கொள்ளல. இதனெல்லாம் ஒப்பிட்டு பார்த்தோம்னு சொன்னா எங்கேயோ நிக்கிறாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு. எல்லாத்திலும் கலந்து கொண்டவர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த உம்மத்துல ஆட்சியில மட்டும் ரெண்டாவது ஆள் இல்ல, நெசமாவே இந்த உம்மத்துல ரெண்டாவது ஆள் அவர் தான். அபூபக்கருக்கு அடுத்தபடியாக ஆட்சி தலைமை இல்லாட்டா கூட அவர் தான் அந்த இரண்டாவது நிலையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் வைக்கப்பட்டிருந்தாங்க. அவ்வளவு உயர்ந்த அந்தஸ்துல உள்ள உமர் ரலியல்லாஹு அன்ஹு போய் இதே மாதிரி உவைசுல் கரணிங்கிறவரை சந்திக்கிறாங்க. சந்திச்சு அவரை பத்தி எல்லாம் விசாரிச்சு அவருடைய எல்லா நிலையிலும் ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அதையெல்லாம் விசாரித்து விட்டு நீங்க வந்து எனக்காக நீங்க துவா செய்யுங்க அப்படின்னு சொல்லி இவங்க கேட்கிற சம்பவத்தை நம்ம சஹீஹ் முஸ்லிம்ல நம்ம பார்க்கிறோம். அப்ப இதுல என்ன வழங்குது? அபூபக்கர் உமரையும் உவைசுல் கர்ணி ஒப்பிட்டு பார்த்தோம்னு சொன்னா உமர் தான் உயர்ந்தவர். உவைசுல் கர்ணி வந்து ஒரு சாதாரண ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, லா தசுப்பு அஸ்ஹாபி, என் சஹாபாக்களை நீங்கள் குறைத்து திட்டி விடாதீர்கள். என்னுடைய சஹாபாக்களா இருந்தவர்கள் ஒரு கையளவு தர்மம் செய்யறாங்களே, அதன் மூலம் பெறுகிற நன்மையை நீங்கள் உஹது மலையளவு செஞ்சாலும் பெற முடியாதுங்கிறாங்க. என்ன அதுக்காக நீங்க எல்லாம் Islam னு சொல்றதுனால உங்களுக்கு கஷ்டம் கிடையாது, சிரமம் இல்ல, பாதுகாப்பு கண்ணியமா இருக்கிறீங்க. அன்னைக்கு முஸ்லீம்னு சொன்னாலும் கொல்லுவான். அப்படிப்பட்ட காலத்துல இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு இதுக்காக தியாகம் பண்ணாங்களே, அந்த இஹ்லாஸ், அந்த தூய்மை, தூய்மைக்கு தான் மார்க் போடுவான், அளவுக்கு கொடுக்க போறான். இந்த அளவுக்குலாம் அல்லாட்ட பெரிய மார்க்லாம் கிடையாது. அந்த உள்ளத்துல இருந்து அவங்க கையளவு கொடுக்க அந்த கஷ்டமான ஜீவனம், ஒரு ஒரு பேரிச்சம்பழத்தை சாப்பிட்டு இருக்கிற நிலைமை, இதையெல்லாம் சபர் பண்ணிக்கிட்டு சொத்து பத்து எல்லாத்தையும் விட்டு போட்டு வந்தாங்களே, உயிரையும் தியாகம் பண்ணாங்களே, அந்த நன்மக்கள் ஒரு கையளவு செய்யற தர்மத்தினுடைய நன்மையை நீங்கள் உகது மலையளவு செய்தாலும் பெற முடியாதுன்னாங்களே. அதை வச்சு பார்க்கும் பொழுது உவைசுல் கர்ணி எல்லாம் ஒண்ணுமே இல்லை உமரோட ஒப்பிட்டு பார்த்தோம்னா. ஆனால் உவைசுல் கர்ணி போய் உமர் உவைசுல் கர்ணி உமர் என்ன செய்யறாங்க, எனக்கா நீங்க துவா செய்யுங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி அபூபக்கர் ரலியல்லாஹு உமர் ரலியல்லாஹு எடுத்துக்கிறீங்களேன், ரெண்டு பேர்ல யார் பெருசு? அபூபக்கர் உமர் எடுத்துக்கொண்டா யார் எல்லாருக்கும் தெரியும், அபூபக்கர் தான் ஃபர்ஸ்ட், ரெண்டாவது தான் உமர். அபூபக்கருக்கு உமருக்கு ஒரு சண்டை, ஒரு பிரச்சனை ஆச்சு. அவங்க மனிதர்கள் தானே, அவர்களுக்குள்ள ரொம்ப கடுமையான இது வந்த உடனே சில வார்த்தைகளை வந்து கடுமையா யூஸ் பண்ணிடுறார் உமர். அபூபக்கர் இல்லானு ரெண்டு பேரும் சண்டையில வந்து சஹாபாக்கள்கிட்ட ஒரு பெரிய நாகரிகம் என்னன்னு கேட்டா, இந்த கடுமையான கெட்ட வார்த்தைகளை யூஸ் பண்ணிட்டாங்கன்னா அதை சொல்ல மாட்டாங்க அறிவிப்புல. நம்மளால அதை சொல்லி காட்டுறதுக்காக அந்த அசிங்க வார்த்தை திருப்பூருக்கு யூஸ் பண்ணுவோம். கடும் வார்த்தை சொன்னாருன்னு நிறுத்திக்கிடுவாங்க. பெரும்பாலும் அதெல்லாம் கிடைக்காது. ஒரு ஆளை குறைத்து சொல்ற மாதிரி உள்ள விஷயங்களை எல்லாம் சஹாபாக்களை கம்ப்ளீட்டா தவிர்த்துருவாங்க, பெரும்பாலும் சொல்லவே மாட்டாங்க. அப்ப அதுல என்ன என்ன வார்த்தை சொன்னாலும் விளங்கல, கடுமையான பிடிச்சு வாங்கி விட்டார் இவர். யாரு? அபூபக்கர். வாங்கினவுடனே அவரு டக்குன்னு விளங்கிட்டார், நம்ம இவ்வளவு கடுமையா யூஸ் பண்ணிருக்க வேண்டியது இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு உமர் கோச்சிட்டு போறாரு. இந்த மாதிரி பேசுறாரு, பெரிய மனுஷனா இருந்துக்கிட்டு அவருக்கு அவருக்கு கோவம் வந்துருச்சு. அவரு திருப்பி ஒண்ணும் பேசாம கோச்சிட்டு போறாரு. இவர் விரட்டுறாரு, விரட்டிக்கிட்டு போய் உமரே என்னை மன்னிச்சு அல்லாட்ட எனக்காக நீ மன்னிப்பு கேளுப்பா, நான் கோவப்பட்டுட்டேன், தெரியாம செஞ்சுட்டேன் அப்படிங்கிறாரு. இவர் அதெல்லாம் கேட்கிற மாதிரி இல்ல, அவரோட வேகமா போறாரு, விரட்டிட்டு போற வீடு வரைக்கும், வீடு வாசல் வரைக்கும் போய் என் நான் உன்னை தப்பா பேசணும்ல, அதுக்காக வேண்டி நீ எனக்கு அல்லாட்ட பாவ மன்னிப்பு தேடுங்கிறாரு. உன்னுடைய இறைவனிடத்துல எனக்காக நீ பாவ மன்னிப்பு தேடுங்கிறாரு. அவர் என்ன செய்யல, கேட்கவே இல்லை. வேகமா வேக போய் கதவை அடைச்சுக்கிறார். வாசல்ல விட்டு கதவை அடைச்சு உள்ள போயிட்டார், வீட்டுக்குள்ள போயிட்டார். உடனே ரொம்ப மன வருத்தப்பட்டு நம்ம அப்படி செஞ்சிட்டோமே, ஒரு பாவ மன்னிப்பு நம்ம கேட்க மாட்டேங்கிறாருன்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட இந்த பஞ்சாயத்து வருது. ரசூலுல்லாஹ் ஹயாத்தோட நடக்குது இதெல்லாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழக்கூடிய காலத்துல நடந்த நிகழ்ச்சிகள். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டு பேசி வைக்கும் போது சொன்னாங்க, நீங்க வந்து அபூபக்கர் விஷயத்துல நீங்க பகச்சிக்கிறீங்க, எல்லாரும் என்னை பொய்யன்னு சொல்லும் போது அந்த ஆள் தானே நான் உண்மையானு சொன்னாரு. நீங்கள் எல்லாம் என்னை பொய்யண்டீங்க, நான் அல்லாஹ்வுடைய தூதர்னு அறிவிச்ச ஆரம்ப காலத்துல நீங்க எல்லாரும் என்னை பொய்யண்டீங்க, அதுக்கு பிறகு நீங்க எல்லாம் ஏத்துக்கிட்டீங்க, ரொம்ப நாளைக்கு பிறகு நீங்க ஏத்துக்கிட்டீங்க, சொன்ன உடனே ஏத்துக்கொண்டவர் அவரு, அதனால நீங்க அவரை புண்படுத்தாதீங்க, அவர் மனம் கோன்றமா நடக்காதீங்கன்னு சொன்ன உடனே அபூபக்கர் முந்துறாரு, அல்லாஹ்வுடைய தூதரே நீங்க எனக்கா பேச, நான் தான் தப்பு பண்ணிவிட்டேன், உமர் மேல தப்பு இல்ல, நான் தான் கடுமையா யூஸ் பண்ணிட்டேன், நீங்க அவரை கண்டிச்சிடாதீங்கிறாரு. ரசூலுல்லாஹ் அதையும் கேட்க மாட்டேங்கிறாங்க, எப்படி நீ வந்து அபூபக்கர் நீ புண்படுத்த போச்சு அப்படின்னு சொல்லி உமர் என்ன செய்யறாங்க, கண்டிக்கிறாங்க. அவர் வந்து அல்லாஹ் அபூபக்கரை மன்னிப்பாயாக அவர் அபூபக்கருக்காக பாவ மன்னிப்பு தேடுறாரு பின்னாடி. எதுக்கு இது புகாரில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஆதாரப்பூர்வமான Hadhees. இப்ப நமக்கு என்ன இது, எதுக்கு இந்த விவரங்கள் சொல்றோம்? துவா செய்ய சொல்வது என்பது உயிரோடு இருக்கும் காலத்தில் யார் வேண்டுமானாலும் யாரிடத்தில் வேண்டுமானாலும் துவா செய்ய சொல்லலாம். ஒருத்தர் சந்திக்கிறோம், ரொம்ப கவலையா இருக்கிறீங்க, எனக்காக கொஞ்சம் அல்லாட்டையும் துவா, நீங்களும் துவா செய்யுங்களேன், நானும் செய்யறேன் நீங்களும் செய்யுங்க, இது வந்து ஓகே, இது மன அனுமதி இருக்குது. ஆனா என்ன நம்ம வழங்கணும், இந்த துவா செய்ய சொல்லுதல் என்பது அது அல்லாட்ட தான் செய்யணும். அல்லாட்ட செய்யன்னு ஒரு ஆள்கிட்ட ஒப்படைக்கிறதா இருந்தா அவருக்கு உயிர் இருக்கணும். மௌத்துக்கு பிறகு இப்படி செய்ய சொன்னதாக ஒரு சாம்பிள் காட்ட முடியுமா? அதான் கேள்வி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாருமே கேட்டதில்லை. அபூபக்கர் அடக்கம் செய்யப்பட்டாங்க, இந்த உம்மத்துல பெரிய அவுலியா, அவர்கள்ட்ட போய் யாரும் என்ன செய்யல, அபூபக்கரே நீங்க எங்களுக்காக கொஞ்சம் துவா செய்யுங்களேன் கேட்டதில்லை. உமர் ரலியல்லாஹு அன்ஹு மௌத்தா போன பிறகு அவங்களுடைய கபர்ல போய் யாராவது கேட்டிருக்கிறாங்களா? இன்னைக்கு வரைக்கும் பதினாலு நூற்றாண்டு இன்னைக்கு கேட்கறாங்களா? இன்னைக்கும் கேட்கறது இல்லை. இங்க கேட்க விட மாட்டானா? இன்னைக்கு அழகான கவர்மெண்ட் எல்லாம் அமைச்சு வச்சுக்கிறான், அங்க போய் இன்னைக்கு கேட்கல. போன நூற்றாண்டுல கேட்டதில்லை, பதினாலு நூற்றாண்டுல கேட்டதில்லை. அங்க போய் கையேந்திர அளவுக்கு நிலைமை எல்லாம் வைக்கவே இல்லை. அப்ப ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கல, அபூபக்கர்ட்ட கேட்கல, உமர்ட்ட கேட்கல, உஸ்மான்ட்ட கேட்கல, அலிட்ட கேட்கல, யார்கிட்டையும் கேட்கல. நல்லடியார்கள் இத்தனை தியாகிகள்லாம் போயிட்டாங்க. அவர்கள்ட்ட அடக்க ஸ்தலத்துல போய்கிட்டு எங்களுக்காக துவா செய்யுங்கன்னு கேட்கல. ஆனா யார்கிட்ட கேட்டாங்க? சந்திக்கிறாட்டெல்லாம் கேட்டாங்க, உசுரோட இருக்கிறாட்டெல்லாம் கேட்டாங்க, எங்களுக்காக செய்யுங்க. அப்பாஸ்ட்ட கேட்டாங்க, உமர்ட்ட கேட்டாங்க, உஸ்மான்ட்ட. உயிரோடு இருக்கும்போது, உயிரோடு இருக்கும் பொழுதுதான் துவா செய்ய சொல்லணுமே தவிர ஒருவர் மரணித்து விட்டார்னு சொன்னா அவர்கிட்ட போய் நம்ம துவா செய்ய சொல்வதற்கு மார்க்கத்துல எந்த விதமான அனுமதியும் இல்லை. மூசா அலைஹிஸ்ஸலாத்துல போய் மக்கள் எல்லாம் கேட்டாங்க. என்ன கேட்டாங்க? மூசாவே கொஞ்சம் அல்லாட்ட தண்ணி வாங்கி வாங்கிட்டாங்களே கேட்டாங்களா இல்லையா? நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். மூசா அலைஹிஸ்ஸலாத்தை போய் அந்த கவுமுகள் எல்லாம் தண்ணிக்கு தான் ஏற்பாடு பண்ணுங்க. மூசா அல்லாட்ட கேட்கிறார். இது இஸ்திஸ்கா மூசா ரப்பஹு, மூசா அல்லாஹ்விடத்துல தண்ணி கேட்டாரு, கவுமுக்கா தண்ணி கேட்டாரு அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதே மாதிரி வந்து எத்தனை விஷயங்கள்ல மூசா அலைஹிஸ்ஸலாம்